Hi friends, welcome to Madhunavin vlog channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தாரிகா பாப்பாவுக்கு வந்து மொட்டை அடிக்க போகிறோம். ஸோ அந்த vlog தான் நான் இன்றைக்கி உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இந்த டைம் நாங்கள் மலேசியாவில் எந்த கோயிலில் வந்து மொட்டை அடித்தோம், தாரிகா வந்து மொட்டை அடிக்கிறதுக்கு விட்டாளா, இல்லை நாங்கள் ரெண்டு பேரும் எப்படி வந்து சமாளித்தோம் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் நான் உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நாங்கள் பார்த்திங்கன்னா நேற்று சண்டே தான் வந்து பாப்பாவுக்கு வந்து மொட்டை அடிக்கலாம் அப்படின்னு வந்து கிளம்புனோம். மார்னிங் சீக்கிரமாக எழுந்திரிச்சங்காட்டி தாரிகாவை வந்து அந்த ஸ்லீப்பிங் டிஸ்டர்ப் ஆனங்காட்டி ஒரே அழுகாச்சி. காலையில் ட்ரெஸ் போடுறதுக்கு கிளம்புறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து அழுதுகிட்டே தான் இருந்தா. ஆக்சுவலாக வந்து இந்தியா போயிட்டு இந்தியாவிலேயே வந்து மொட்டை அடிச்சுட்டு வரலாம் அப்படின்னு தான் வந்து பிளான் பண்ணிட்டு போனோம். பட் சம் ரீசன்ஸ்னால நாங்கள் வந்து அங்கே வந்து மொட்டை அடிக்க முடியல. என்னென்னா நாங்கள் போய் நவீன் வந்து எங்களை விட்டுட்டு மறுபடியும் வந்து மலேசியா வந்தாச்சு. அதே மாதிரி திரும்பி எங்களை கூப்பிட வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ டேஸ் தான் வந்து நவீனுக்கு இருந்துச்சு. அந்த த்ரீ டேஸில் வந்து மொட்டை அடிச்சுக்கலாம் அப்படின்னு வந்து இருந்தோம். பட் ஆனால் அந்த டைமில் பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து தேய்பிரையாக இருந்துச்சு. சரி தேய்பிரையில் பாப்பாவுக்கு வந்து மொட்டை அடிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி இங்கே மறுபடியும் மலேசியா வந்தே வந்து மொட்டை அடிச்சுக்கலாம் அப்படின்னு வந்து கிளம்பி வந்துட்டோம். இதுக்கு முன்னாடி மொட்டை பார்த்திங்கன்னா மலேசியாவில் பத்து கேவ்ஸில் வந்து அடிச்சிருக்கோம். இனி அடுத்தது வந்து எங்கே அடிக்கிறதுன்னு எங்களுக்கு வந்து தெரியல. ஸோ வேறு எந்த கோயிலில் அடிப்பாங்கன்னு எங்களுக்கு பெருசாக வந்து எந்த ஐடியாவும் இல்லை. சரி தெரிஞ்சவங்க கிட்ட வந்து கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்தாச்சு. இங்கே வந்து எல்லாத்துக்கிட்டையும் வந்து கேட்டால் இங்கே மாறன் கோயில், அதாவது பஹாங்கில் வந்து மாறன் கோயில் இருக்கும் இல்லையா, ஸோ அங்கே வந்து அடிப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த கோயிலுமே பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ஃபேமஸான கோயில், ரொம்ப வந்து சக்தி வாய்ந்த கோயில் அப்படின்லாம் வந்து சொன்னாங்க. சரி நம்ம வந்து அங்கேயே வந்து அடிச்சுக்கலாம் இந்த டைம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து கிளம்பிட்டோம். அது போக இங்கே கேஎல்லேருந்து அந்த கோயில் போகிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒன் எயிட்டி கிலோமீட்டர்ஸ்க்கு மேலே வருது. அதே மாதிரி டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ்க்கு மேலே வந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்குது. அதுவும் அங்கே கோயிலில் பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து ரொம்ப வந்து கூட்டமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நம்ம வந்து வீட்டிலேருந்தே ஒரு கேஎல்லேருந்து ஒரு ஃபைவ் ஓ கிளாக் அந்த மாதிரி வந்து கிளம்புனா தான் அங்கே ஒரு செவன் செவன் தேர்ட்டிக்கெலாம் வந்து ரீச் ஆக முடியும். சீக்கிரமாக வந்து மொட்டை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சாமி கும்பிட்டு சீக்கிரம் ஒரு டுவெல் ஓ கிளாக் ஒரு ஒன் ஓ கிளாக் அந்த மாதிரி சாமி கும்பிட்டு கிளம்புனா தான் இங்கே வரதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இல்லைனா சண்டே அப்படிங்கிறங்காட்டி ஆஃப்டர்நூனுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா ரொம்ப வந்து டிராஃபிக் ஆயிரும், அதனால் வரதுக்கு லேட் ஆகும் அப்படின்னு சொன்னங்காட்டி நாங்களும் வந்து சீக்கிரமாக வந்து கிளம்பிட்டோம். ரொம்ப வந்து சீக்கிரமாக எந்திரிச்சு கிளம்புனங்காட்டி கார் போக போக பார்த்திங்கன்னா தூக்கம் வரதுக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. தாரிகா வந்து கார் ஏறி ஒரு பத்து நிமிஷத்துலேயே தூங்கிட்டா. ஸோ எங்களுக்குமே ஒரு half an hour forty five மினிட்ஸ்க்கு வரைக்கும் நல்லா இருந்துச்சு. அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா தூக்கம் வரதுக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அது முக்கியமாக நவீன் வந்து கார் ட்ரைவ் பண்ணோம் அப்படிங்காட்டி தூக்கம் வந்ததுன்னா ரொம்பவே வந்து கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரத்தில் வந்து ஒரு காஃபி ஷாப் மாதிரி ஒரு பெட்ரோல் பங்க் கிட்ட ஒரு காஃபி ஷாப் இருந்துச்சு. சரின்னா அங்கே போய் வந்து ஒரு காஃபி வந்து வாங்கிட்டு வந்தான். எனக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்நாக்ஸும் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு காலையிலேயே வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிடணுமா அப்படின்னு யோசித்தேன். இருந்தாலும் வந்து பசிக்கிற மாதிரி இருந்துச்சுன்ட்டு கொஞ்சம் வந்து ஸ்நாக்ஸும் வந்து சாப்பிட்ருந்தேன்.
Dot M O H R dot G O V dot my.
தாரிகா எழுப்பி ஏதாவது கொடுக்கலாம் அப்படின்னா அவள் வந்து எந்திரிக்கிற மாதிரியே தெரியல. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் வந்து காஃபியும் ஸ்நாக்ஸும் வந்து சாப்பிட்டு அப்படியே வந்து மறுபடியும் வந்து கிளம்பிட்டோம். கிளம்பி ஒரு ஹாஃப் அன் ஹவர் அதே மாதிரி நானும் நவீனும் வந்து கொஞ்சம் நேரம் வந்து பேசிட்டு வந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பயங்கரமாக வந்து தூக்கம் வந்துருச்சு. எப்படி வந்து தூங்கினேனே தெரியல, நல்லா வந்து தூங்கிட்டேன். அதுக்கப்புறம் நவீன் பார்த்திங்கன்னா கோயில் வந்ததுக்கப்புறம் தான் கோயில் வந்துருச்சு எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு என்னையும் பாப்பாவையும் வந்து எழுப்பி விட்டான். அந்த மாதிரி அது வரைக்கும் வந்து ரெண்டு பேரும் வந்து தூங்கிட்டோம். இதுதான் பார்த்திங்கன்னா அந்த பஹாங்கில் இருக்கக்கூடிய மாறன் கோயில், அதாவது மரத்தாண்டவர் முருகர் கோயில் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ நாங்கள் வந்து பயந்துகிட்டே தான் வந்தோம். ஏன்னா ரொம்ப வந்து கூட்டமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதுவும் தைப்பூசம் வேறு பக்கத்தில் வரங்காட்டி கண்டிப்பாக முருகர் கோயிலுக்கு வந்து கூட்டமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டே தான் வந்தோம். பட் ஆனால் இங்கே வந்து பார்த்தோம்னா பெருசாக வந்து கூட்டம் இல்லை, ரொம்ப வந்து கம்மியாக தான் வந்து இருந்தாங்க நாங்கள் போகும்போது. நாங்கள் வந்து அங்கே ரீச் ஆகும்போதே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து nine thirty ten o'clock அந்த மாதிரி டைமுக்கு தான் வந்து ரீச் ஆனோம். பட் அப்போவுமே வந்து பெருசாக வந்து கூட்டம் இல்லை. அதை பார்த்தோன்னே மனசுக்கு கொஞ்சம் வந்து ரிலாக்ஸ் ஆகிடுச்சு. சரி பொறுமையாகவே போய் சாமி கும்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து தோணிடுச்சு. சரி ஃபஸ்ட்டு வந்து கோயிலுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்திங்கன்னா இந்த பூ பழம் அதுக்கப்புறம் வந்து மாலை எல்லாம் வந்து கடை வந்து வச்சுருந்தாங்க. அங்கே போய் ஃபஸ்ட்டு வந்து சாமிக்கு அர்ச்சனை பண்ணுறதுக்கு மாலை பூ அதெல்லாம் வந்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து கோயிலுக்கு வந்து போனோம். இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த கோயிலுக்கு வரங்காட்டி எங்களுக்கு வந்து எங்கே மொட்டை அடிப்பாங்க என்ன பண்ணுவாங்கன்னு எதுவுமே தெரியாது. அதனால் அங்கே இருக்கிறவங்ககிட்ட கேட்டோம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டங்காட்டி அவங்க சொன்னாங்க, கோயிலுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு கவுண்டர் மாதிரி இருக்கும், அங்கே போயிட்டு மொட்டை அடிக்கிறதுக்கும் அதுக்கப்புறம் வந்து அர்ச்சனைக்கும் வந்து சீட்டு வாங்கிட்டிங்கன்னா அந்த கவுண்டருக்கு கொஞ்சம் தூரத்தில் சைடில் போனீங்கன்னா அங்கே வந்து மொட்டை அடிப்பாங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த கவுண்டரில் வந்து ஃபஸ்ட்டு மொட்டைக்கும் அர்ச்சனைக்கும் வந்து சீட்டு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து போயிட்டுருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோ கலரில் பில்டிங் தெரியுது இல்லையா, ஸோ அதுதான் வந்து கவுண்டர். அந்த இடத்துல போனோன்னா நம்ம வந்து அர்ச்சனை பண்ணுறதுக்கு சீட்டும் அதே மாதிரி வந்து மொட்டை அடிக்கிறதுக்கும் வந்து சீட்டு வந்து வாங்கிக்கலாம். மொட்டை அடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா. மொட்டை அடிக்கிறதுக்கும் அர்ச்சனைக்கும் வந்து ரெசிப்ட் வாங்கிட்டு அப்படியே வந்து மொட்டை அடிக்கலாம் அப்படின்னு வந்து கிளம்பிட்டோம். மொட்டை அடிக்கிற இடம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துக்கு, அதாவது இந்த எல்லோ கலர் பில்டிங்க்கு அப்படியே வந்து ஸ்ட்ரெயிட்டாக இந்த லாஸ்ட் வரைக்கும் வந்து போனோம். நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்பவே வந்து பயந்துகிட்டே தான் இருந்தோம். ஐயோ மொட்டை அடிக்க போகிறோம், நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கோம், இந்த டைம் எப்படி வந்து சமாளிக்க போகிறோமோ தெரியலையே அப்படின்னு வந்து பயந்துகிட்டே தான் இருந்தோம். ஏன்னா லாஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா பத்து கேவ்ஸில் அடிக்கும்போது நாங்கள் ரெண்டு பேர் தான் இதே மாதிரி ரெண்டு பேர் தான் இருந்தோம். போன டைம் வந்து சமாளிக்கவே முடியல. அவள் வந்து உட்காரவே மாட்டேங்கிறா, தலை முடி வந்து பாதி எடுத்தாச்சு, அதுக்கப்புறம் வந்து விடவே மாட்டேன்ட்டா. ரொம்ப பயங்கரமாக வந்து அழுகாச்சு. எங்கள் ரெண்டு நாள் எங்கள் ரெண்டு பேர்த்தினால வந்து சமாளிக்கவே முடியல, அப்படி இருந்துச்சு. அதனாலே என்ன பண்ணோன்னா ஒரு நாளுக்கு முன்னாடி இருந்தே அவளுக்கு வந்து நம்ம வந்து நாளைக்கு வந்து பாப்பாவுக்கு வந்து மொட்டை அடிக்க போகிறோம், முடி வந்து நாளைக்கு வந்து மொட்டை அடிக்க போகிறோம் அப்படின்லாம் வந்து சொல்லி அவளை வந்து ட்ரெயின் பண்ணிகிட்டே தான் இருந்தோம். ஸோ என்ன ட்ரெயின் பண்ணாலும் அவள் என்ன பண்ண போகிறான் தெரியல அப்படின்னு வந்து பயந்துகிட்டே தான் வந்து போனோம். ஸோ போகிற வழியில் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கூண்டு மாதிரி வந்து வச்சுருந்தாங்க. அதில் ஒரு ரெண்டு மயில் வந்து இருந்துச்சு. ஒரு மயில் பார்த்திங்கன்னா ஜாலியாக அங்கேயும் இங்கேயும் வந்து குதிச்சுட்டு இருந்துச்சு. இன்னொரு மயில் நல்லா வந்து தோகை விரித்து அப்படியே அசையாமல் அப்படியே வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் நாங்கள் அங்கே நிற்கிற வரைக்குமே அப்படியே வந்து நின்றுட்டு இருந்துச்சு. பார்க்குறதுக்கே வந்து சூப்பராக இருந்துச்சு. அங்கே நிறைய பேர் நின்றுட்டு இருந்தாங்க, நிறையா வந்து சத்தமும் வந்து போட்டுருந்தாங்க. ஆனாலும் எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லாமல் அப்படியே அழகாக வந்து நின்றுட்டு இருந்துச்சு. பார்க்குறதுக்கே வந்து சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் இந்த சைட் பார்த்திங்கன்னா எப்பவும் போல் வந்து புறா புறாக்கு பார்த்திங்கன்னா குட்டீஸு பெரியவங்க எல்லோரும் வந்து பொறி வந்து போட்டுருந்தாங்க. அது வந்து அழகாக வந்து சாப்பிட்டு இருந்துச்சு.
தரிகா தரிகா அழுகக்கூடாது, மொட்டை அடிச்சுக்கலாம். ஓகே.
அங்கே போய் உட்கார வச்சோடனேயுமே நான் வந்து உட்கார மாட்டேன்னு சொல்லிவிட்டு அழுகிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டா. நவீனால் மட்டும் வந்து அவளை வந்து ஹேண்டில் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு நானும் வந்து சேர்த்தி பிடிச்சிட்டேன். அதனால் என்னால் வந்து அப்போ வந்து வீடியோஸ் வந்து எடுக்க முடியல. கடைசியாக லைட்டாக வந்து முடி இருக்கும்போது மட்டும் நான் வந்து வீடியோ வந்து எடுத்தேன். ஆனால் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து கடைசி வரைக்கும் சரியான அழுகாச்சி. ரொம்ப நேரம் ஆயிடுச்சு இவளுக்கு வந்து மொட்டை அடிக்கிறதுக்கு. ஆனால் நல்ல வேளை இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா குட்டீஸ்க்கு, அதாவது குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ட்ரிம்மர் வச்சு வந்து எடுக்கிறாங்க. பெரியவங்களுக்கு மட்டும்தான் வந்து அந்த கத்தி வந்து எடுக்கிறாங்க, கத்தி வச்சு வந்து எடுக்கிறாங்க. லாஸ்ட் டைம் பத்து கேவ்ஸில் எடுக்கும்போது கத்தி வச்சு தான் எடுத்தாங்க. அப்போ வந்து எங்களால் முடியல. அவள் வந்து தலையை அசைச்சு அசைச்சு ஒரு நாலஞ்சு டைம் வந்து காயம் வந்து பட்டிருக்கும் தலையில். இந்த டைம் வந்து ட்ரிம்மர் அப்படிங்காட்டி ஓரளவுக்கு வந்து எந்த காயமும் இல்லாமல் ஈஸியாக வந்து மொட்டை அடித்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் அங்கேயே வந்து குளிக்கிறதுக்கு வந்து தண்ணி வச்சுருந்தாங்க. குளிச்சுட்டு மறுபடியும் வந்து ட்ரெஸ் எல்லாம் வந்து மாற்றியாச்சு. எப்போவுமே இன்னும் அந்த அழுகாச்சி வந்து தீரவே இல்லை. ஒரு மாதிரி தேம்பிகிட்டே அழுதுகிட்டே தான் இருந்தா.
தரு இங்கே பாரு, தரு தரு இங்கே பாரு, அம்மா பாரு.
அப்புறம் அப்படியே வந்து சந்தனத்தையும் வந்து தலைக்கு வந்து தேய்ச்சி விட்டுட்டோம்.
Let's go back. Papa back. Okay, let's go back.
Oh, cantik lah. Cantik.
மொட்டை போட்டாச்சா? என்ன இப்படி பார்க்குற? முடி எங்க பாப்பா? முடி எங்க தாரிகா பாப்பா? முடி எங்க? எங்க போச்சு? எங்க போச்சு தரு? முடி எங்க போச்சு? அங்க போச்சா? அப்புறம் கொஞ்ச நேரத்தில் அப்படியே வந்து சமாதானம் ஆகிட்டா. அதுக்கப்புறம் வந்து ஃபோட்டோக்கு இதெல்லாம் வந்து அழகாக வந்து போஸ் கொடுத்துட்டு இருந்தா. அங்கேயே பார்த்திங்கன்னா கோயிலுக்கு பின்னாடியே வந்து ஒரு ஆறு மாதிரி வந்து போயிட்டுருக்கு. அதுவுமே வந்து பார்க்குறதுக்கு வந்து சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்டுக்க. ஆயில் அந்த சைடு இருக்கு ரெஸ்ட் ரூம்.
போலாமா?
ம் அப்புறம் அப்படியே வந்து சாமி கும்பிட்றதுக்கு போகலாம் அப்படின்னு வந்து கிளம்பிட்டோம். போகிற வழியில் வந்து மயில் மறுபடியும் பார்த்தங்காட்டி தாரிகா வந்து கொஞ்ச நேரம் அங்கே பார்த்துட்டு அப்படியே வந்து நின்றுட்டோம்.
மொட்டை மண்டையில் கொத்திர போகுதுடி. மொட்டை மண்டையில் கொத்திர போகுதுன்னு. தள்ளி வாங்க, தள்ளி வாங்க.
உள்ளே வந்து சாமி கும்பிட போகலாம் அப்படின்னு போனால் திரை போட்டிருந்தாங்க. பன்னெண்டு மணிக்கு தான் வந்து பூஜை ஆகும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. மணி வந்து பதினொன்று தான் இருந்துச்சு. சரி நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடல, பிரேக்ஃபாஸ்ட்டும் வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காருக்குள்ளே வந்து போயிட்டோம். காலையிலே பார்த்திங்கன்னா நான் மூணு பேர்த்துக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ஓட்ஸ் வந்து ரெடி பண்ணி கொண்டு வந்திருந்தேன். மூணு பேரும் காருக்குள்ளேயே உட்காந்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து கோயிலுக்குள்ளே போனோம். ஸோ கோயிலுக்குள்ளே பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. ஃபுல்லாக வந்து இந்த பில்லர் மாதிரி வச்சு அதுக்கு வந்து அழகாக வந்து பிங்க் கலர், க்ரீன் கலர், அதுக்கப்புறம் வந்து ப்ளூ கலர் இந்த மாதிரி வந்து பெயிண்டிங்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. பார்க்குறதுக்கே வந்து சூப்பராக இருந்துச்சு. பூஜை ஆகிறதுக்கு இன்னுமே வந்து டைம் இருக்கிறங்காட்டி எல்லாருமே பார்த்திங்கன்னா கோயில் சுற்றி அப்படியே வந்து உட்காந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்களுமே ஒரு இடத்துல உட்காந்து அப்படியே வந்து பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் கரெக்டாக வந்து மணி பன்னெண்டு ஆனோடனே பூஜையும் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க.
பூஜை பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்படியே அங்கே இருக்கிறவங்கள சில பேர் வந்து பாடினாங்க, சாமி பாட்டெல்லாம் வந்து பாடினாங்க. பூஜையெல்லாம் முடிஞ்சு நாங்களும் வந்து அர்ச்சனையெல்லாம் வந்து பண்ணிவிட்டு சாமியெல்லாம் வந்து கும்பிட்டோம். கும்பிட்டு கொஞ்ச நேரம் வந்து கோயிலில் வந்து உட்காந்துட்டு இருந்தோம். அப்போ பார்த்திங்கன்னா இந்த சைடில் வந்து எல்லாத்துக்கும் வந்து கயிறு வந்து கட்டி விட்டுருந்தாங்க. நாங்களும் வந்து பாப்பாவுக்கு வந்து கயிறு கட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு சைடில் பார்த்திங்கன்னா அங்கேயே வந்து அன்னதானம் போடுறாங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அங்கேயே வந்து அன்னதானம் வந்து சாப்பிட்டோம். பார்த்திங்கன்னா சாப்பாடு, குழம்பு, ரசம், அதுக்கப்புறம் வந்து கூட்டு, அப்பளம், பொரியல், அதுக்கப்புறம் வந்து பாயாசம் இதெல்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. அப்பா குடுறி குடுடி. நாங்கள் ரெண்டு பேர் வந்து சாப்பிட்டோம். தாரிகா வந்து வெறும் அப்பளம் மட்டும் வந்து சாப்பிட்டு அப்படியே வந்து கிளம்பிட்டோம். ஸோ கோயிலிருந்து கிளம்பும்போது பார்த்திங்கன்னா மணி வந்து ஒரு ரெண்டரை இருக்கும். சரி இப்போவே வந்து கிளம்புனா தான் டிராஃபிக் எதுவுலேயும் மாட்டாமல் சீக்கிரமாக வந்து வீட்டுக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து கிளம்பிட்டோம். கோயிலேருந்து கிளம்பி ஒரு பத்து நிமிஷம் தான். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் வந்து தாரிகா வந்து தூங்கிட்டா. அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் வந்து வந்திருப்போம். அப்போ வந்து பயங்கரமாக வந்து வெயில் இருந்துச்சு. சடனாக ஒரு பத்து நிமிஷத்துக்கு மட்டும் ஒரு இடத்துல வந்து நல்லா வந்து மழை பெஞ்சிச்சு. சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து கிளைமேட்டு பார்த்திங்கன்னா நல்லா வந்து வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சு. இந்த ஒரு கேப்புக்கு மட்டும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து மழை பெஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுபடியும் வந்து மழை இல்லை.
கையில் என்ன கொண்டு வந்து கொண்டு செல்ல, கையில் என்ன கொண்டு
டூ மினிட்ஸ் கேப் தான் மறுபடியும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு கொஞ்ச நேரம் பார்த்திங்கன்னா எந்த டிராஃபிக்கும் இல்லாமல் அப்படியே வந்து டக்கு டக்குன்னு வந்துட்டு இருந்தோம். சடனாக பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல நல்லா வந்து டிராஃபிக் ஜாம் ஆகுறதுக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஐயையோ டிராஃபிக் ஜாமில் மாட்டினோம்னா அவ்வளோதான், ரொம்ப லேட் ஆயிரும் அப்படின்னு வந்து யோசிச்சுட்டே இருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் இப்படியே வந்து ஸ்லோவாகவே எல்லா காருமே வந்து இதே மாதிரி தான் வந்து மூவ் ஆகிட்டே இருந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் கொஞ்சம் வந்து ஃபாஸ்ட்டாக போகும், மறுபடியும் வந்து அதே மாதிரி வந்து ஸ்லோவாக வந்து டிராஃபிக் ஜாம் ஆயிரும். இப்படியே மாற்றி மாற்றி ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் இப்படியே தான் வந்து போயிட்டு இருந்துச்சு. கரெக்டாக வந்து டைம் ஆறாச்சு. இன்னுமே வந்து வீட்டுக்கே போகல. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மணிக்கு கரெக்டாக வந்து கோயிலேருந்து கிளம்புனா இன்னுமே வந்து போயிட்டு தான் இருக்கோம். அப்புறம் இடையில பார்த்திங்கன்னா வீட்டிலேருந்து மாம்பழம்லாம் வந்து கட் பண்ணி கொண்டு வந்திருந்தேன். அதை நானும் நவீனும் வந்து சாப்பிட்டு இருந்தோம். தாரிகா இன்னுமே வந்து தூங்கிட்டு தான் இருந்தா.
மீன் தொடாத பூனையா, தேன் தொடாத தேனியா.
சிக்ஸ் தேர்ட்டி அப்படிங்கும்போது வீட்டுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு வழியாக வந்து புதுசாக ஒரு மாறன் கோயிலுக்கு வந்து போயிட்டு வந்தாச்சு. தாரிகாவுக்கும் வந்து மொட்டை அடித்தாச்சு. ஸோ சூப்பராக எங்களுக்கு இந்த டே வந்து போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் எப்போல்லாம் வந்து புதுசாக வந்து வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே வந்து நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். நீங்கள் என்னோடய வீடியோஸ் வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.